Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆன்மீக பரிகாரம் என்ன ஷேர் பண்ண போகிறோங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு தமிழ் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் நடக்குது. ஸோ இந்த மாதங்கள் ரொம்ப முக்கியமான மாதங்கள். இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the முக்கியமான நாள் தற்போது வர இருக்குது. அது என்னைக்குன்னா செப்டம்பர் 21 அன்னைக்கு தமிழ் மாதம் புரட்டாசியுடைய 5ஆம் நாள். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தேதி வரக்கூடிய நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை மகாலயபட்ச அமாவாசையானது வருது. ஸோ இந்த அமாவாசை இருக்கக்கூடிய அமாவாசைகள்லேயே மிகப்பெரிய அமாவாசை என்று சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை ஒரு நாள்லேயே வந்து முடிந்துடும். அந்த ஒரு நாள்லேயே தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது எல்லாமே வந்து பண்ணிடுவோம். ஆனால் புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையில் மட்டும் அந்த மாதிரி ஒரு நாளில் பண்ண மாட்டோம். ஏன்னா புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை வந்து பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படுது. காரணம் என்னன்னா, புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி கரெக்டாக 14 நாட்கள் வந்து மகாலயபட்சமானது ஆரம்பமாகுது. ஸோ இந்த மகாலயபட்சம் ஆரம்பமாகக்கூடிய ஒவ்வொரு நாளுமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஸோ அதனுடைய நிறைவு நாளாக மகாலயபட்ச அமாவாசையில் பெரிய திதி தர்ப்பணம் கொடுக்கப்படும். அதனால் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை விட புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை தான் பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த வருடத்துடைய மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப சீக்கிரமாக புரட்டாசி ஆரம்பத்திலே வந்துருச்சு. ஆவணி பௌர்ணமி வந்து 22ஆம் தேதி வந்ததில் அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே மகாலயபட்சமானது ஆரம்பமாயிருச்சு. மகாலயபட்சத்தில் தான் இப்போ நாட்கள் போயிட்டுருக்கு. இந்த மகாலயபட்சத்துடைய நிறைவு நாளாக தான் செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசையானது வருது. அந்த அமாவாசையை சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது. மற்ற அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணத்தை மேலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த யமன் வந்து அவங்கவுங்கள கூப்பிட்டு கொடுப்பாரு. ஆனால் இந்த டைம் நம்ம கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணத்தை நம்ம கூடவே இருந்து நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் வாங்கிக்குவாங்க. அதனால தான் இந்த அமாவாசை பெரிய முக்கியமான அமாவாசை, தவற விடக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. இந்த டைம் இந்த அமாவாசையில் என்ன ஒரு எச்சரிக்கையான விஷயம் நடக்க போகுதுன்னா, இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. சூரிய கிரகணம் இந்த அமாவாசையில் நடக்குது. ஆனால் அமாவாசைக்கும் கிரகணத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ஏன்னா அமாவாசைங்கிறது வந்து காலையில் தர்ப்பணம் கொடுக்கறது, மதியம் படையல் போடுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் நடக்கலை. கிரகணம் வந்து இரவு நேரத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் அமாவாசைக்கும் கிரகணத்துக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, இந்த மாதிரி எல்லா காரியங்களும் வந்து முறையாக இந்த நாளில் வந்து செய்யலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பெரிய அமாவாசைன்னு சொல்கிறேன்ல, இந்த பெரிய அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான தானங்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். மற்ற அமாவாசையில் கூட தானம் செய்யாமல் இருந்திருந்தாலும் ஓகே தான். ஆனால் இந்த அமாவாசையில் மட்டும் தானம் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இதுதான் பெரிய அமாவாசை, நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக தானம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன தானம் கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி ப்ரிப்பேர்லாம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இன்னும் ஒரு நாள் கழித்து மகாளய அமாவாசை வர இருக்குது. ஸோ அதனால் என்ன மாதிரியான தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வீடியோவில் தெரிஞ்சு ப்ரிப்ரேஷன் பண்ணி ரெடியாக இருங்க. இந்த தானம் யாரெல்லாம் கொடுக்கணும், எப்படியெல்லாம் கொடுக்கணும், எப்படி கொடுத்தா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு இதை அப்படியே இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, தானம் கொடுக்கறத பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ மகாலய அமாவாசையில் செய்ய வேண்டிய தானங்கள்னு இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட தானங்களை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்ன தானங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே வந்து பண்ணுங்க. சரி வாங்க, என்னங்கிறத பார்க்கலாம். தானம் என்பதே தனக்கே இல்லாத நிலை வரக்கூடிய வரை தருவது என்று ஒரு அர்த்தம். அதுவும் இந்த மகாலய அமாவாசை நாளில் செய்யக்கூடிய சிறுதானமும் நமது முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை வழங்கக்கூடியது என்று சொல்லலாம். பித்ரு தர்ப்பணம் செய்தால் நமது முன்னோர்கள் சிறு வயதில் இறந்தவங்க, பிறந்தவுடன் இருந்த குழந்தைகள், துர்மரணம் ஆனந்தவர்களுக்கு நல்ல கதி கிடைக்கும். இத்தகைய சிறப்புமிக்க அமாவாசை திருநாளில் தானங்கள் செய்தால் நல்ல பலன்கள் நாம் அளவற்றது அடையலாம். ஆக்சுவலி கோமாதா என்று அழைக்கப்படக்கூடிய பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்கிறாங்க. அனைத்து தெய்வங்களும் மற்றும் தேவதைகளும் ஒரே நேரத்தில் தானம் செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த பசுவுக்கு உணவளிக்கிறதன் மூலிமா அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்ததற்கு சமம் என்று சொல்லப்படுது. எனவே இத்தகைய சிறப்புடைய இந்த பசுவிற்கு உங்களால் இயன்ற அளவு உணவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளிக்கணும் நாளைய அமாவாசையில்.
பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் தானத்துக்குரிய எல்லா பலன்களையும் பெற முடியும். அதுவும் நாளை நாள் கன்றுடன் கூடிய பசுவிற்கு தானம் அளித்தால் மிக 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 நல்லது. பசுவிற்கு ஒரு கட்டு அருகம்புல் வாங்கி அதை கொடுங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரையும் உணவாக கொடுங்க. பழங்களில் வாழைப்பழம் மிக சிறந்தது. 6 மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவுக்கு உணவாக வந்து கொடுங்க. அதோடு அரிசியும் வெல்லமும் கலந்து ஒரு பாத்திரத்தில் பசுவுக்கு உணவாக கொடுங்க. இது எல்லாமே நாளை நாள் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி அனைவரும் ஒரே நாளில் நாளை நாள் அகத்திக்கீரை தருவதால் பசுவிற்கு சலிப்பு ஏற்பட்டுரும். அகத்திக்கீரையை உண்ண மறுக்கும். எனவே அகத்திக்கீரைக்கு பதிலாக கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவை அமாவாசையில் நாளை நாள் தானம் செய்யலாம். ஸோ தானம் செய்ய ஏற்ற எளிதாக சமைக்கக்கூடிய வகையில் கத்திரி, அவரை, பீன்ஸ், வெண்டை உருளை, கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கை, கோஸு, வாழைக்காய், முழு பூசணி இந்த மாதிரி போனவற்றை தானம் தருதலும் நல்லதுதான். அதுக்கப்புறம் எள், உப்பு, பொண்ணு, பருத்தி ஆடை, இரும்பு ஆகியவற்றை தானம் அளிப்பதும் மிகவும் நல்லது. தானம் பெற வருபவரை மிகுந்த மரியாதையோடு நடத்தி தானம் அளிக்க வேண்டும். நாளை அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளித்தால் நமது கர்ம வினைகள் போக்கிக் கொள்ள முடியும். அதனால் பசுவிற்கு நான் சொன்னது போல் உணவு கொடுங்க. எந்தெந்த பொருட்களை நாளை நாள் தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் அன்னம் தானம் செய்தால் வறுமையும் கடன் தொல்லையும் நீங்கும். தேன் தானம் செய்தால் புத்திர பாக்கியமானது உண்டாகும். தீபம் நாளை நாள் தானம் செய்தால் கண் பார்வை தெளிவடையும். அரிசி தானம் செய்தால் நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் போகும். நெய் தானம் செய்தால் நான் பட்ட தீராத நோய்கள் போகும். பால் தானம் செய்தால் தூக்கம் பிரச்சனை நீங்கும். பழங்கள் தானம் செய்தால் புத்தியும் சித்தியும் உண்டாகும். தேங்காய் தானம் செய்தால் நினைத்த காரியம் வெற்றியாகும். நெல்லிக்கனி தானம் செய்தால் ஞானமானது உண்டாகும். பூமியை நாளை நாள் தானம் செய்தால் நாளை அமாவாசை நாளில் பசுவுக்கு உணவளித்த அந்த ஒரு இது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் அந்தந்த பொருட்களை தானம் செய்கிறதுக்கேற்ப பலன்கள் கிடைக்கும். பிதர்களை மகிழ்விக்கவும் பிதர்களை மகிழ்ச்சியடைந்து அவர்களுடைய ஆசைகள் கிடைக்கவும் நமது குலம் தலைக்கவும் நாளை நாள் தானம் செய்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் நான் சொல்கிற மாதிரி பசுவுக்கு தானம் செய்தீங்கன்னா அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நாளை நாள் தானம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக தானம் செய்து பயன்பெறுங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் தானம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தானம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் தானம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தானங்கள் செய்து பயன்பெறட்டும்.
இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இன்னும் சூரிய கிரகணம் வர்றதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.